நாம் எல்லாரும் விசுவாசிக்கிற விசுவாசிகள். ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கிறவர்கள், ஆண்டவர் சுகம் தருவார் என்று விசுவாசிக்கிறவர்கள். நல்ல பரீட்சை எழுதலைனாலும் ஆண்டவர் என்ன பாஸ் ஆக்கி போடுறதுக்கு திருத்துறவங்க கண்கள்ல தயவு தருவார் என்று விசுவாசிக்கிறவர்கள். எக்ஸாம் ஹாலில் பிட்டடிக்கும் போது என்னை காண்பித்து கொடுக்காதபடி தம்முடைய சிறகுகளாலே என்னை மூடுவார் என்று விசுவாசிக்கிறவர்கள். We are a believing believers. இன்றைக்கு நான் பரீட்சைக்கு படிக்கவில்லை, ஆண்டவர் நல்ல மழையை தருவார் என்று விசுவாசிக்கிறவர்கள். கணக்கு வாத்தியார் இன்றைக்கு லீவு போடுவார் என்று விசுவாசிக்கிறவர்கள். We are a good believers who believe God. நாம் தேவனை விசுவாசிக்கிறவர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசிகளால் மாற்றம் நடப்பதில்லை, சீஷர்களால் தான் தேசம் அசைக்கப்பட்டது.